Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து நம்ம சூப்பரான ஒரு ஸ்நாக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இட்லி மாவை வச்சு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுது நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வந்து ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கேன், வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இதுக்கு ஒரு கப் வந்து இட்லி மாவும் ஒரு முட்டையும் வந்து இருந்தாவே சூப்பரான ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக் ரெசிபி செய்யலாங்க. அதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு வந்து கெட்டியான மாவை வந்து எடுத்துக்கோங்க. ரொம்ப புளிச்ச மாவாக இருக்கக்கூடாதுங்க, மீடியமாக இருந்த போதும். இப்போ இன்றைக்கி நம்ம அரைச்சிட்டு வந்தாங்கன்னா நாளைக்கு வந்து செய்கிற மாவு இருந்தால் போதிங்க, ரொம்ப புளிப்பு இருக்காது. அந்த மாவு வந்து இந்த அளவுக்கு வந்து நல்லா கெட்டியாக நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இது கூட வந்து ஒரு கப்பு மாவுக்கு வந்து அரை கப் அளவுக்கு வந்து அரிசி மாவு வந்து எடுத்துக்கோங்க. சாதாரண பச்சை அரிசி மாவு தாங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு மாவு வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதனால் வந்து பாதி சேர்த்துட்டு பாதி வந்து அப்படியே வச்சுருங்க. இது கூட வந்து ஒரு முட்டை வந்து உடச்சி சேர்த்துக்கோங்க. இது வந்து நாட்டுக்கோழி முட்டைங்க, நீங்கள் எந்த முட்டை வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட வந்து உப்பு வந்து தேவைக்கேற்ப, மிளகாத்தூள் வந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தாற் போல் நீங்கள் வந்து கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. இப்போ எல்லாம் சேர்த்துட்டு தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாதுங்க. இதுலேயே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மாவு வந்து ரொம்ப இலக்கமாக இருக்கும்போது வந்து நம்ம அரிசி மாவு வந்து கொஞ்சம் சேர்த்துக்க போகிறோம். நீங்கள் அரிசி மாவுக்கு பதிலாக வந்து பொட்டுக்கடலை மாவு கூட சேர்க்கலாங்க. எது வேணாலும் உங்கள் விருப்பம்தான், சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் மாவு வந்து ரொம்ப இலக்கமாக இருக்குது. இப்போ வந்து அரிசி மாவு வந்து கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு திருப்பணும் வந்து ஒரு ஒரு நிமிஷம் வந்து நல்லா பிசைஞ்சிக்கோங்க. மாவு வந்து ரொம்ப இலக்கமாக இருந்தால் நம்மளுக்கு பிழியறதுக்கு கொஞ்சம் சுலபமாக இருக்கும். அதுக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப இலக்கமாக இருக்கக்கூடாது, மீடியமாக இருக்கணுங்க. நான் வந்து பிசைஞ்சு காட்டுறேன் பாருங்கள், அந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப ஹார்டாக இருந்துச்சுன்னா பிழியறதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். அதனால் பார்த்து திணிக்கோங்க. கையில் வந்து ரொம்ப ஒட்டதாக செய்யும். அப்போ வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா வந்து பிசைஞ்சிக்கோங்க. எண்ணெய் சேர்க்கும் போது கையில் வந்து மாவு கொஞ்சம் ஒட்டாமல் வருங்க. பாருங்கள், இப்போ ஓரளவுக்கு வந்து நம்ம மாவு வந்து கெட்டியாகவே ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இன்னும் வந்து ரொம்ப கெட்டியாக இருக்குன்னா நீ எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து இதுவே வந்து போதுமானது. பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் இந்த அளவுக்கு இருக்கணுங்க. மாவு வந்து கொஞ்சம் இலக்கமாகவே இருக்கணும். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம வந்து முறுக்கச்சு குழல் வந்து எடுத்துக்கோங்க. இதில் வந்து நான் வந்து அடியில் வந்து பார்த்திங்கன்னா ரிப்பன் பக்கோடா போடுறது தாங்க போட்டிருக்கேன். இதில் வந்து லைட்டாக வந்து எண்ணெய் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து பிசைஞ்சு வச்சுருக்க மாவு வந்து இது கூட வந்து சேர்த்துக்கோங்க.
நிறைய குழந்தைங்க பார்த்திங்கன்னா முட்டை வந்து சாப்பிடவே மாட்டாங்க. ஆனால் இதில் வந்து நம்ம முட்டை சேர்த்து நீங்கள் செஞ்சு கொடுக்கும்போது ஒரு கொஞ்சம் கூட ஸ்மெல் இருக்காதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி முட்டை சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இது போல் வந்து ஒரு ஒரு உணவில் வந்து சேர்த்து கொடுக்கும்போது குழந்தைங்க வந்து கண்டிப்பாக வந்து தெரியாது, விரும்பியும் சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், எண்ணெய் வந்து நல்லா சூடு ஏறிட்டு இருக்குது. அடுப்பணல் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. எண்ணெயில் பாருங்கள், ரெண்டு பொட்டு வந்து தண்ணி விழுந்துருச்சு. எண்ணெய் வந்து ரொம்ப சலசலன்னு வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். நம்ம பிழியறதுக்கு வந்து ரொம்ப சுலபமாக இருக்குங்க. மாவு வந்து கொஞ்சம் வந்து நம்ம சாஃப்டாக பிசைஞ்சிருக்காது. முட்டை சேர்த்துருக்கிறதுனால வந்து கொஞ்சம் சாஃப்டாகவே நம்மளுக்கு கிடைக்கும். ஆனால் வந்து நம்ம பக்கோடா வந்து பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு ரொம்ப கிறிஸ்பியாக இருக்குங்க. நான் லாஸ்ட்டாக உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், அது எப்படி இருக்குதுன்னு மட்டும். இப்போ வந்து ஒரு ஒன்றுலேருந்து ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து திருப்பி விட்டுக்கோங்க. அடுப்பணல் வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கரிஞ்சி போயிடும். அதனால் வந்து பார்த்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், ஒரு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா வந்து கலர் மாறி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து எடுத்துக்கோங்க. இருக்கிறது எல்லாமே நம்ம இதே போல் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். ரொம்ப வந்து சூப்பரான ஒரு ஒரு பத்தே நிமிஷத்தில் வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு வந்து ரெடி பண்ணி இந்த ஒரு ஸ்நாக்ஸ் வந்து கொடுத்துடலாம் குழந்தைங்களுக்கு. கண்டிப்பாக முட்டை சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இது போல் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு கொஞ்சம் கூட ஸ்மெல் வராதுங்க. இருக்கிறது எல்லாமே நம்ம இதே போல் போட்டு பொரிச்சாச்சு. இப்போ பாருங்கள், அது எவ்வளோ வந்து கிறிஸ்பியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னுட்டு. இது போல் உங்கள் வீட்டில் எவ்வளோ செஞ்சாலும் பத்தாதுங்க. கண்டிப்பாக வந்து தட்டு ஃபுல்லாகவே காலி பண்ணிடுவாங்க குழந்தைங்களும் சரி, எல்லா பெரியவங்களும் சரி. ஒரு டீ டைம் ஸ்நாக்ஸாவோ இல்லை ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஸ்நாக்ஸாவோ ஸ்கூலுக்கு கூட இது போட்டு கொடுத்து அனுப்பலாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் எல்லாமே கையில் வந்து இது போல் வந்து நல்லா வந்து உடச்சி விட்டு எடுத்துருக்கேன் பாருங்கள். ஃபுல்லாகவே எப்படி இருக்குது பாருங்கள். கடையில் கூட அந்த போல் வந்து கிடைக்காது நம்மளுக்கு. ஆனால் அவ்வளோ சூப்பரான ஒரு ஸ்நாக் ரெசிபி. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thanks for வாட்சிங். Thank you.